நல்ல தலை தலைன்னு வளர்ந்துருக்க இந்த கற்பூரவள்ளி எதுக்குடா இந்த நேரத்தில் பறிக்கிறான்னு சளிக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. நான் சுட சுட பஜ்ஜி செஞ்சு சாப்பிட போகிறேன். சளிக்கு நல்லதுன்னாலும் இதை நேராக சாப்பிடும்போது ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் மொணு மொணுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடாக, கஷாயம்தான் எப்போவுமே வைப்போமே, ஒரு வெரைட்டிக்காக இந்த கற்பூரவள்ளி இலை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா எடுத்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். போயிட்டு எப்படி அந்த பஜ்ஜி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இடித்த பூண்டும் இஞ்சியும் போட்டிருக்கேன். தேவையான உப்பு, இங்கே பத் காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்பு அரைச்ச விழுது ஒரு அரை ஸ்பூன் வரா மாதிரி, ரொம்ப கொஞ்சமாக தான்.
இந்த பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வெறுமனே சோம்பு சேர்த்துக்கிட்டேன். சோம்பு இடித்து லைட்டாக இடிச்சிட்டு தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த பதத்துக்கு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பஜ்ஜி மாவு பதம்தான். ஃபஸ்ட்டு அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு ட்ராப், இன்னும் எண்ணெய் காயலை, காஞ்சோன்னே இந்த மேலே பொதி பொரிஞ்சு வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து பஜ்ஜி போட ஆரம்பிக்கணும். இங்கே ஓமாளி இலை எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் பஜ்ஜி போடுற மாதிரி அதை மாவில் டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் தோய்ச்சி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது இப்போ தோய்ச்சி எடுத்துட்டு, அதாவது டிப் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் இந்த பேட்டரில் டிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது கொஞ்சம் நல்ல ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் எடுங்க. அப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் குடிக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு போட்டது வந்து கொஞ்சம் எண்ணெய் குடித்த மாதிரி இருக்குது. காரணம் நான் எண்ணெய் சூடு ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அடுத்தடுத்து போடும்போது நல்லா சூடாயிடுச்சு. இந்த பஜ்ஜி போடுறதுல மெயினான விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன நெருப்பு வச்சுருக்கோமோ, ஃப்ளேம் வச்சுருக்கோமோ அதே ஃப்ளேமில் தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த இது வந்து சூடு வந்து அப்படியே இருக்கணும். இந்த மழைக்கு எங்கள் வீட்டில் வந்து சுட சுட நாங்கள் ஓமவல்லி இலைய பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்றீங்க? என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டீங்க?
சுட சுட ஓமவல்லி பஜ்ஜி தயார். நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே நல்லா பஜ்ஜி நல்லா உப்பி போய் நமக்கு நல்லா கிடைக்கும். நமக்கு வேணுங்கிறது சோடாப்பூ நான் இங்கே போடல, உங்களுக்கு வேணும்னா சோடாப்பூ போட்டுக்கோங்க.
சோடாப்பூ ஆப்ஷனல் தான். இதே மெத்தடை வந்து நார்மல் பஜ்ஜி மாவு மிக்ஸ் வாங்கியும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.